அன்னையை போகிங்கு எவரும் இல்லை, அவள் அன்புக்கு ஈடென எதுவும் இல்லை. அன்னையை போகிங்கு எவரும் இல்லை, அவள் அன்புக்கு ஈடென எதுவும் இல்லை. கன்னியாய் அன்னையாய் அவர் இருப்பார், கன்னியாய் அன்னையாய் அவர் இருப்பார். தன்னை எண்ணிய பேருக்கு அருள் சுரப்பார். கன்னியாய் அன்னையாய் அவர் இருப்பார், தன்னை எண்ணிய பேருக்கு அருள் சுரப்பார். சென்னியில் பூம்பதம் பதித்திடுவார், சென்னியில் பூம்பதம் பதித்திடுவார். நம்மை கண்ணிமை போலவே காத்திடுவார். சென்னியில் பூம்பதம் பதித்திடுவார், நம்மை கண்ணிமை போலவே காத்திடுவார். அன்னையை போல் இங்கு எவரும் இல்லை, அவள் அன்புக்கு எதுவும் இல்லை. கனவிலும் நினைவிலும் கலந்திருப்பார், எந்தன் மனதினில் மலரென மலர்ந்திருப்பார். கனவிலும் நினைவிலும் கலந்திருப்பார், எந்தன் மனதினில் மலரென மலர்ந்திருப்பார். ஒவ்வொரு செயலும் ஒளிந்திருப்பார், ஒவ்வொரு செயலும் ஒளிந்திருப்பார். எந்தன் உயிரினில் உவந்தவர் ஒளிந்திருப்பார். ஒவ்வொரு செயலும் ஒளிந்திருப்பார், எந்தன் உயிரினில் உவந்தவர் ஒளிந்திருப்பார். அன்னையை போல் இங்கு எவரும் இல்லை, அவள் அன்புக்கு ஈடென எதுவும் இல்லை. பஞ்சினும் மெல்லிய பாதம் ஒன்று, அது அஞ்சிடும் நெஞ்சுக்கு அபயம் என்று. பஞ்சினும் மெல்லிய பாதம் ஒன்று, அது அஞ்சிடும் நெஞ்சுக்கு அபயம். நஞ்சையும் அமுதென ஆக்கித் தரும், நஞ்சையும் அமுதென ஆக்கித் தரும். அது கொஞ்சிடும் அன்பினு குறைந்து வரும், அது கொஞ்சிடும் அன்பினு குறைந்து வரும். அன்னையை போல் இங்கு எவரும் இல்லை, அவள் அன்புக்கு ஈடென எதுவும் இல்லை. அன்னையை போல் இங்கு எவரும் இல்லை, அவள் அன்புக்கு ஈடென எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, இங்கு எவரும் இல்லை, எவரும் இல்லை, எங்கே எதுவும் இல்லை, எதுவும் இல்லை, இங்கே எவரும் இல்லை.